நம்ம இது கால் பைரவா டெம்பிள் வந்து போகிறோம். ஸோ ரெஃப்ரெஷ்லாம் ஆயாச்சு ரூமில் இருக்குது. ஸோ இங்கேருந்து கோதோலியா போயிட்டு ஸோ அங்கேருந்து வந்து கால் பைரவா டெம்பிளுக்கு வந்து ஆட்டோ இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து டுக் டுக்கில் வந்து போகலாம். 20 ரூபால வந்து கேட்பாங்க. மேக்ஸிமம் 20 ரூபா 30 ரூபா வரைக்கும் தான் இருக்கும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து நம்ம போகலாம். ஸோ நான் டெம்பிள் வந்ததுக்கப்புறம் வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்தியாவிலேருந்து வந்து ஆக்சுவலி ஷேர் ஆட்டோ எல்லாமே வந்து போகல. ஸோ நம்ம நடந்து தான் போகலாம். இங்கே நிறைய பேர் நடந்து தான் போயிட்டுருக்காங்க. இங்கேருந்து ஒரு 20-25 நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன் நடந்து போக. ஸோ டெம்பிள் க்ளோஸ் ஆக I think இன்னும் ஒரு 1.5 ஹவர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே நம்ம போயிடலாம். க்ரௌட் எப்படி இருக்குன்னு தெரியல. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, போய் பார்க்கலாம். பைரவா டெம்பிள் போகிற வழியில தான் பார்க்குறேன். இது என்னடா கியூ அப்படின்னு சொல்லி பார்த்தா இதுதான் வந்து அந்த காசி விஸ்வநாத் டெம்பிள். ஸோ அந்த டெம்பிளோட கியூ தான் இது. கிட்டத்தட்ட இங்கேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 800 மீட்டர் டு 1 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ அவ்வளோ பெரிய கியூ நின்றுட்டு இருக்குது கேட் நம்பர் 4க்கு. பார்த்துக்கோங்க, அவ்வளோ அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. ஸோ கேட் 4. ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஃபோன், லக்கேஜ் எதுவுமே அலௌடு கிடையாது. எல்லாமே வந்து வச்சுட்டு தான் போகணும். ஸோ ஆனால் இந்த ஃப்ரண்ட் வந்து நல்லா இருக்குது. இந்த கேட் 4 போட்டிருக்கிறதே வந்து செமையாக டெவலப் பண்ணியிருக்காங்க. ஃபாலோ பண்ணி வந்தால் அந்த இந்த மாதிரி ஒரு சின்ன சந்தில் வந்து ரீரோட் பண்ணி விட்டுருச்சு இங்கே. ஆனால் ரோடு இதெல்லாமே வந்து ஏதோ ட்ரைனேஜ் ஒர்க் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் செம்ம மோசமாக இருக்குது இங்கே. ஸோ காசியில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். லைக் சின்ன சின்ன கலீஸ் அப்படின்னும் சின்ன சின்ன சந்துகள். கொஞ்சம் ரோடு வந்து இங்கே கரெக்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருக்குது, பூரி ஸ்வீட் கடைலாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்துட்டு எவ்வளோ நடந்தாலுமே ஸ்வீட் சாப்பிட்டா அந்த இது வந்து அப்படியே போயிடும். ஏன்னா இங்கே நிறைய நிறைய நடக்கிற மாதிரி இருக்கும். But at the same time நிறைய ஸ்நாக்ஸ் கிடைக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு செமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணும் போல் இருக்கும். அதனால் டயட்டில் இருந்துக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். பட் அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துடுறோம். ஸோ அதனால் அது பேலன்ஸ் ஆயிரும். நீங்கள் மேப் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ்லி பார்க்கணும். லைக் நீங்கள் மேப் வந்து ஆன் பண்ணிட்டு அப்படியே பேக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கன்னா அவ்வளோதான். இது வந்து நிறைய சந்து கிட்ட சின்ன சின்ன சந்தெல்லாம் வந்து நடுவில் வருது. ஸோ அது அப்படியே மாறி போயிட்டோன்னா அவ்வளோதான், கூகுள் மேப்பே வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கோயிலுக்கு போகிற முன்னாடியே வந்து செம்ம டெம்டிங்காக இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணலான்னு பார்க்குறோம். செம்ம அப்பீலிங்காக இருக்குது. அப்படியே வந்து எச்சி ஊறுற மாதிரி இருக்குது இங்கே பார்த்தாலே.
கண்டிப்பாக வந்து காசி காசி வந்து இந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணலாம் போல். செம்ம இனிப்பாக இருக்குது. கண்டிப்பாக வந்து மறக்காமல் கேட்டு வாங்குங்க. இது எல்லாமே சேர்ந்து தான் அது ஒரே ப்ரைஸ்னு நினைக்கிறேன். மலாய் செம்மையாக இருக்குது அந்த மலாய். ஸோ அது வந்து ஒரு வெறும் 50 ருபீஸ் தான். 50 ருபீஸுக்கு அந்த மலாய் மாதிரியும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு லிக்விடாகவும் வந்து அது ஃபுல்லாக அந்த ஒரு சின்ன செம்பு மாதிரி மண் செம்பு மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அது ஃபுல்லாக கொடுக்குறாங்க. ஒர்த்த மணி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பெரிய வீடு கட்டியிருக்காங்க. ஸோ எப்படி அந்த லாரிலலாம் கொண்டு வந்து, ஏன்னா இப்போல்லாம் நம்ம ஊர்லலாம் சின்ன ஒரு சந்திலே வந்து கொண்டு வரதுக்கு வந்து அவ்வளோ வாய் பேசுவாங்க. இங்கெல்லாம் இவ்வளோ சின்ன சந்தில் வந்து எப்படின்னு தெரில சத்தியமாக. அப்படியே வந்து மறந்துட்டான். கோவில் பக்கத்தில் வந்துடுச்சு. சின்ன சின்ன சந்தெல்லாம் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. வந்துருச்சு, இப்போது வந்துட்டோம் கோவில் பக்கத்தில். இந்த கியூ இருக்குது அப்படியே பின்னாடி. மேப்பில் வந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு அப்பப்போ கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா 2 டர்ன் நானே மிஸ் பண்ணிட்டேன். அவ்வளோ கரெக்டாக பார்த்து வந்தேன். இங்கே இருக்கிற போலீஸ்காரங்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் கியூ இருக்குன்னாங்க. ஒரு half an hour 20 minutes ஆகும் அப்படின்னாங்க. பார்ப்போம். செம்ம க்ரௌடாக இருக்குது. சின்ன கோவில் தான் இது ஆக்சுவலி. நான் அவ்வளோ ஃபேமஸாக இருக்கேன் இந்த கோவில். பக்கத்தில் நிறைய கோவில் இருந்தாலுமே வந்து இந்த கோவில் வந்து ஃபேமஸ். ஸோ நம்மளே கூகுள் மேப் பார்த்து தான் வந்திருக்கோம். கால் பைரவர். அதே மாதிரி வந்து காசி விஸ்வநாத் கோவில் போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த கோவில் போயிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் யாராச்சும் காசி போயிருந்தால் வந்து எப்படி போனீங்கன்னு சொல்லுங்கள். எய்தர் ஃபஸ்ட்டு கால் பைரவா டெம்பிள் போயிட்டு போனீங்களா, இல்லை காசி விஸ்வநாத் டெம்பிள் போயிட்டு போனீங்களான்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் கோயிலுங்க. இது சமயம் முடிஞ்சிச்சு. இங்கே பார்த்தீங்களா, அடித்து அடித்து அனுப்புகிறாங்க. இது என்ன ஒரு மெத்தட்னு தெரில. நான் சொல்கிறது இந்த அவர் தான் ஆக்சுவலி கோவில் பூஜாரி. இந்த பார்த்தீங்களா, அடித்து அடித்து அனுப்புகிறாரு. ஆனால் செம்ம தர்சனுங்க, ஒரு டிஃப்ரெண்ட் வைப் இருக்குது.
பார்த்தீங்களா யார் இவர் அப்படின்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக காலபைரவர் டெம்பிள் வந்து வரலாம் ஆக்சுவலி. ஸோ செம்ம வைபாக இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நாங்கள் லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காசி விஸ்வநாத் டெம்பிள் போக போகிறோம்.